இன்றைக்கி நம்ம வீட்டு நைட் சாப்பாடு வந்து பிரியாணி. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு சட்டி வச்சுக்கிடணும். எங்கள் வீட்டில் மூணு பேர் தான், அதனால நாங்கள் சின்ன சட்டியில் வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பட்டை கிராம்பு வகைகள்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், பட்டை கிராம்பு வகைகள் எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கறியை போட்டுக்கலாம். பாருங்கள், வேக வச்ச கறியை போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான பொடியெல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி பொடி, அப்புறம் வத்தப்பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, அப்புறம் லைட்டாக டேஸ்ட்டுக்கு சிக்கன் பொடி. லைட்டாக தான் போடணும். இது எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிடணும். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோളം தண்ணி ஊற்றிக்கணும், எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி. இது நல்லா கிண்டிக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ சோறை போட்டு கிண்டலாம்.
இப்படி நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் இருக்கும். Thank you.